அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. என்ன? பணக்காரனாக மாறுவது எப்படி? நான் எளிய முறையிலே எளியவனாக இருக்கிறேன், நான் வலியவனாக மாறுவது எப்படி அப்படின்னு தான் இந்த பதிவில் உங்களோட பகிர்கிறேன். சிம்மராசிக்காரா எப்பவுமே வந்து ஒரு தனித்திறமை, ஒரு அசாத்திய தைரியம் கொண்டவா தான். அதனால தான் அவங்களுக்கு சிம்மம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. சிம்மம் எப்பவுமே அதுகிட்ட மூன்று குணம் இருக்கு. அதில் ஒரு குணம் பிடிக்காது, ஆனால் ரெண்டு குணம் அசாத்திய தைரியமும் தன்னம்பிக்கையில் உயர்ந்தது. அதே மாதிரி தான் சிம்ம ராசிக்காரா தன்னம்பிக்கையில் உயர்ந்த நபர்கள் நீங்கள். ஆனால் நான் எளியவனாக இருக்கிறேன், நான் கஷ்டப்படுகிறேன், கைகளிலே பணம் இல்லை, இந்த மாதிரி சிரமத்தில் இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த பதிவு பெருங்கொண்ட உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. ஒரு மனிதன் நாம் பணக்காரனாக மாறணும் அப்படின்னா முதல்ல நாம் என்ன பண்ணுறோம்? ஒன்று, வேலைக்கு போகணும். வேலைக்கு போய் அதில் வர்ற வருமானங்களை சரியான அளவீட்டு முறைகளிலே செலவு செய்து சேமிப்பும் நாம் அந்த திறனை சேமிக்கக்கூடிய திறனை உயர்த்தி கொண்டு சிறுக சிறுக சேமித்து ஒரு நிலையை அடையலாம். அது இன்னைக்கு வேலைக்கு போய் ஒருத்தன் பணக்காரனாக மாறுவது சாத்தியமா? சாத்தியமாக இருந்தாலும் கூட அசாத்திய திறமையும் ஒரு தொலைநோக்கு பார்வையும் எவரிடத்திலே இருக்கிறதோ அவர் வேலைக்கு போய் கூட பணக்காரனாக மாறலாம். இன்னொரு வழி, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த தொழிலோ அல்லது நம்மளுடைய சொந்தமாக கற்றுக்கிட்ட கைத்தொழிலோ ஒரு தொழிலை செய்யணும். அந்த தொழிலை விரிவுபடுத்தி கால மாற்றங்கள் ஏற்படுவதற்கு தகுந்தாற்போல நம்மளுடைய தொழிலையும் விரிவுபடுத்தி அதற்கு தகுந்தாற்போல அதை கொஞ்சம் நாம் ஒரு லாப நோக்கத்தோடு கொண்டு போய் அதில் ஒரு லாபம் பண்ணி அப்படி ஒரு பணக்காரனாக மாறுவது நூற்றுக்கு எண்பது சதவீதம்.
இன்னொன்னு வழி என்ன அப்படின்னா, பெருங்கொண்ட நிறுவனங்கள் ஏற்கனவே வளர்ந்த நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த நிறுவனத்தோட நாம ஒரு சிறிய முதலீட்டை கொண்டு போய் போட்டு நாமளும் ஒரு பங்குதாரர்களாக மாறிக்கொள்ளலாம். இன்னைக்கு உலக சந்தை, ஷேர் மார்க்கெட்டுன்னு பல நிறுவனங்கள் இருக்கு. இந்த மூணு வழி தான் ஒருத்தன் பணக்காரன் ஆகிறதுக்கு உண்டான வழி. மூணே வழி தான். நாலாவது ஒரு வழி இருக்கு. அந்த வழி என்ன அப்படின்னா, ஏமாத்துறது, அடுத்தவன் சொத்தை புடுங்கிட்டு போறது, கூடவே இருந்து குழி பறிக்கிறது, துரோகச் செயல் செய்கிறது. நன்றி மறந்து துரோக செயல்லாம் செஞ்சு அப்படியும் குறுக்கு வழியிலே பணத்தை ஈட்டி பகட்டோடு செல்வந்தனாக மாறிய மனிதர்கள் அழிந்த கதையெல்லாம் உண்டு. இப்போ இந்த வழி மட்டும் நம்மளை உயர்த்தாது, அழிவைத்தான் தரும். அதனால அந்த வழி நமக்கு வேண்டாம். எப்பவுமே அந்த தீமை தருகின்ற தீமையால் கிடைக்கக்கூடிய பொருட்களை நம்ம இப்போதைக்கு அதுக்குள்ள நம்ம போகக்கூடாது. பதிவோட நோக்கம் என்ன? சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிகள், ஒன்று நீங்கள் வேலைக்கு போகணும், இல்லைன்னா அரசு சார்ந்த ஜாபுக்கு போகணும், இல்லைன்னா பெரிய நிறுவனங்களில் வேலைக்கு போகணும். இது மூலியமாக நாம் வந்து பெரிய பணக்காரனாக ஆக முடியுமா அப்படின்னா, அதுக்கு தனித்திறமையும் அசாத்திய புத்திசாலித்தனமும் இருந்தால் தான் பண்ண முடியும். இல்லை சொந்த தொழில் செய்கிறவாலும் அதுக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த போல நம்ம வந்து தொழிலை விரிவுபடுத்தி மாற்றி அமைச்சு கொண்டு போனால் தான் அதில் ஒரு செல்வ நிலை அடைய முடியும். இல்லைன்னா எத்தனையோ தொழில் செய்கிறவா, வியாபாரம் செய்கிறவா அதுலேயே உருண்டுக்கிட்டே இருப்பாங்க. பார்க்குறதுக்கு தான் தொழிலாக தெரியும். அங்கே வாங்கி இங்கே போடுறது, போட்ட பணத்தை வெளியில் எடுக்க முடியாமல் திணறது, இதெல்லாம் இருக்கும். இன்னொன்று, கொஞ்சம் வலியவனாக மாறி கொஞ்சம் செல்வத்தை சேர்த்து கொண்டு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த மாதிரி உருவாக்கி அதை கொண்டு போய் ஒரு பெரிய நிறுவனங்களில் வந்து நாமளும் ஒரு பங்குதாரராக முதலீடை போட்டு வச்சு காத்துக்கிட்டே இருக்கிறது. எப்படா அது உயர்வு நிலைக்கு போகும், அப்போ போகும்போது அது ஒரு பெரிய ஒரு லாபத்தை தரும். காத்திருந்து ஒரு பெரிய நிலையை நாம் அடையலாம். இதெல்லாம் இல்லாமல் ஐயா என்கிட்ட வந்து படிப்பு திறமை கொஞ்சம் கம்மி தான், அதே போல் சுயதொழில் செய்கிற அளவுக்கு ஒரு சின்ன முதலீடு கூட என்னால் போட முடியாது, அதே போல் நீங்கள் சொல்கிறது மாதிரி பெரிய நிறுவனங்களோடு என்ன நான் கைகோர்த்து பெரிய பங்குதாரராக மாறுகின்ற அளவில் எனக்கு அந்த சக்தி எல்லாம் இல்லை, நான் வந்து அன்றாட வாழ்க்கை முறையை கடத்துவதே பெரிய கடினமாக இருக்கிறது. இதற்கு வேத முறைகளிலே அல்லது தெய்வ ஆலய வழிபாட்டு முறைகளிலே அல்லது பரிகார முறைகளிலே ஏதாவது தந்திர முறைகளிலும் வழிகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்கக்கூடிய சிம்மராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு நிச்சயமாக சொல்லுகின்றேன், வேத முறைகளிலே வழிகள் இருக்கிறது. இந்த வழிகள்லாம் நம்ம ரிஷிகள், முனிகள், ஞானிகள் இவங்கெல்லாம் அனுபவித்து கண்ட உண்மையை வேத குறிப்புகளாக மறைபொருளாக எழுதி வச்சிருக்காங்க. அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த பாதையை நாம் தேர்ந்தெடுத்தால் இந்த மூன்று பாதைகளிலே ஏதாவது ஒரு பாதை நமக்கு வசப்பட்டுவிடும். அதுதான் முக்கியம். அப்ப ரிஷிகளும் முனிகளும் என்ன அங்க சூட்சுமத்தை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, சிம்ம ராசிக்காராளுக்கு மட்டும்தான் அது எப்பவுமே. ஆனா சூட்சும தந்திரம் இது. இவ்வளவு எளிமையா ஒருவன் உயர முடியுமா அப்படின்னா ஆச்சரியமான உண்மைதான் அது. வேதத்தை சரியான முறையிலே பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு அந்த உண்மை தெரியும். அந்த வழியில சிம்மராசி அன்பு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இந்த எளிய முறையை சொல்றேன். பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில வளமாக வாழ வேண்டும், பணக்காரனாக மாற வேண்டும் அப்படின்னு ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த ரகசிய முறையை சொல்றேன். அப்படி என்ன ரகசியம் அப்படின்னா, பொதுவாக சிம்மம் ஒரு தனிச்சிறப்பான ஒன்று. ஆனால் கடல் ஓரங்களிலே இந்த நத்தை கூடு அப்படின்னு ஒன்று கிடக்கும். வயல்வெளிகளில் கூட நத்தை கூடு. இந்த நத்தை உயிர் ஜீவனின் வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நத்தை கூடை, அதாவது எந்த விதமான பட்சமோ உடைஞ்சோ இருக்கக்கூடாது. ஒரு நல்ல அழகான ஒரு நத்தை கூடை நீங்கள் வந்து கடல் வழியிலேயோ அல்லது வயல்வெளிகளிலேயோ அல்லது ஆறு குளங்கள் இருக்கிற இடத்துலையோ பார்த்தீங்கன்னா கிடக்கும். அதை ஒன்றை வாங்கி அதை ஒன்றை எடுத்துட்டு வந்து எப்பவுமே நீங்கள் கைகளில் வச்சுக்கிடணும். சின்னதாக இருக்கணும். அதுக்காக பெரிய நத்தை கூடலாம் எடுத்துகிட்டு வச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா சிறு துளி போதும் நீங்கள் உயர்வதற்கு.
இந்த இயற்கை பிரபஞ்சம் உங்களை உயர்த்திரும். அது என்ன, நத்தை கூட கொண்டு வந்து நான் பாக்கெட்டில் வச்சுட்டா பணக்காரனாயிருவனா, என்னடா அதிசயமாக இருக்கிறது அப்படின்னு கேலி பண்ணக்கூடாது. மூச்சு காத்த உங்களால் கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. இந்த இயற்கையை உங்களால் பார்க்கவே முடியாது. இயற்கை சக்தி அவ்வளோ பெரிய அண்டம். இந்த பிண்டத்தை இயக்கிறதே அந்த அண்டம்தான். அதனால் ரிஷிகளும் ஞானிகளும் முனிகளும் சாதாரணமானவர்களே அல்ல, அப்படிதான் நான் சொல்லுவேன். எந்த மதத்தவராக இருந்தாலும் அந்த மதத்துக்கென்று ஒரு கோட்பாடு உள்ள அந்த வேதம் இருக்கிறது. அதுக்குள்ளே உள்ளே போய் பாருங்க, நிச்சயமாக இருக்கும். நான் சொல்லுகின்ற இந்த முறைகள்லாம் இருக்கு. அந்த வகையில் சிம்மராசி அன்பு சகோதரனே சகோதரியே, என்னிடம் எதுவுமே இல்லை, நான் வலியவனாக மாறணும், நான் எளியவனாகவே இருக்கிறேன், நான் வலியவனாக மாற வேண்டும்னு நினைக்கிறவா இதை செய்யலாம். இதுக்கு எந்த செலவும் இல்லை. கடலோரமாக நம்ம நடந்து போய் நத்தை எடுத்துகிட்டு வரலாம், அல்லது வயல்வெளியிலே ஆறுகளிலே நீங்கள் போய் அதை எடுத்துகிட்டு வந்து கைகளிலே வச்சுக்கிடணும். எப்பவுமே கை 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 கையில் வச்சுக்கிடணும். கையிலேனா நான் கையிலேயே வச்சுட்டு இருக்க முடியுமா? நான் வேலை பார்க்க வேணும். பேக்கெட்டில் வச்சுக்கிடலாம். இதை வைங்க. இந்த இயற்கை பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு என்ன தரும் தெரியுமா? ஒரு சீரான மனதை தரும், தெளிவான பார்வையை தரும், தொலைநோக்கு சிந்தனை. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுடைய அறிவுத்திறன் எப்படி வேலை செய்யுதுன்னு. வேலைக்கு போகிறதோ அல்லது தொழில் செய்கிறதோ அல்லது இன்வெஸ்ட் பண்ணுறதோ, இந்த மூன்றுக்குள்ளே ஏதாவது ஒன்றுக்குள்ளே உங்களை கொண்டு போய் இழுத்து விட்டுரும். அவ்வளோ பெரிய சக்தி அதுக்கு இருக்குது. இது ராசி, இது வந்து ராசிகள் அப்படின்னு எடுத்துக்காம சிம்மத்துக்கென்று ஒரு பெரிய உயர்வை தரக்கூடிய எளிய தந்திர முறைதான் இது. இது ரிஷிகள் எழுதி வைத்த உண்மை. இதை பயன்படுத்தி சிம்மராசி அன்பு சொந்தங்கள் பணக்காரனாக மாறுங்கள். எளியவனாக இருந்தால் வலியவனாக மாறுங்கள். நிறைய தான தர்ம காரியங்கள்லாம் செய்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு பெரிய உயரத்துக்கு போவீர்கள் என்பது வேத விதி. இதுபோல நல்ல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. பல பதிவுகள் இருக்கிறது. என்ன, ஒருவனுக்கு ஒரு விஷயம் செட் ஆகிடும், இன்னொருத்தனுக்கு இன்னொரு விஷயம் செட் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி வேத விதிகளிலே இருக்கக்கூடிய ரகசிய முறைகளை பலவாறாக ஒவ்வொரு ராசிக்கும் போட்டிருக்கேன். அதில் சிம்ம ராசிக்கு சிறப்பான தகவல்கள்லாம் ஏற்கனவே உண்டு. இதெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெருங்கொண்ட மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெற வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் சிம்மராசி அன்பு சொந்தங்களே உங்களை கேட்டுக்கிறேன். இதே போல ஒரு சரியான தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்கள்.